அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் பகுதி தொடர்ச்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஊருக்கே திரும்ப போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் முன்னாடி வாழ்ந்த ஊர் எகிப்து இருக்குது இல்லையா, அதே ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடவே அவங்களோட மனைவியையும் கூப்பிட்டுட்டு வர்றாங்க. போய்கிட்டு இருக்கும்போது தூ என்ற மலையில் வழி தவறி மாட்டிக்கிறாங்க. அப்போது தூரத்தில் ஒரு தீ எரியறத பார்க்குறாங்க. துவா என்கிற பள்ளத்தாக்கில் தீ எரியறத பார்க்குறாங்க. வெளிச்சத்துக்காக அந்த தீயை எடுத்துட்டு வர வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. பக்கத்தில் தன்னுடைய மனைவியை இங்கேயே அங்கேயே நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு குரல் கேட்குது. அந்த வேறு யாரும் இல்லை, அல்லாஹு தாலா தான் பேசுகிறாங்க. ஆனால் இதை மூசா நபி அவர்களால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அல்லாஹு தாலா சொல்கிறான், மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க கையில் இருக்க கைத்தடியை கீழே போடும்படியாக வந்து அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆனால் அதுக்கப்புறம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கைத்தடி கீழே போடவும் அந்த கைத்தடி பாம்பாக மாறிவிட்டது. அதை பார்த்துட்டு மூசா நபி அவர்கள் பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அல்லாஹு தாலா திரும்பவும் நீ இதை பயப்பட வேண்டாம், அந்த பாம்பை நீ இதை கையில் எடு அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹு தாலா. அதே போல் அவர் சொல் சொல்லுக்கு இணங்க வந்து மூசா அவர்கள் அந்த பாம்பை கையில் எடுக்கவும் பழைய மாதிரி அது கைத்தடியாகவே மாறிவிட்டது. அதே மாதிரி அல்லாஹு தாலா வந்து உங்களோட சட்டப்பையில் வலது புறமாக வந்து கையை விட சொல்கிறாங்க. அதே போல் கையை அவர்கள் வந்து உள்ளே விட்டும் போது விடும்போது கையை வந்து அவ்வளோ வெளிச்சமாக அது மாறுது. திரும்பவும் அந்த சட்டப்பை சட்டைப்பையிலேருந்து கையை எடுக்கும்போது அந்த வெளிச்சம் வந்து மாறிடுது. கை வந்து பழைய மாதிரியே மாறிடுது. இந்த இரண்டு அத்தாட்சிகளும் அல்லாஹு தாலா வந்து கொடுத்துருக்கான். இதை அல்லாஹு தாலா எகிப்திடம் எகிப்து மக்கள் ஃப்ரவுனிடம் மாட்டிக்கொண்டிருக்கும் மக்களை காப்பாற்ற சொல்கிறான். உடனே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருத்தர் அடித்து அதனால் அவர் இறந்து போனதை நினச்சி பயப்படுறாரு. அதனால் அங்கே போனால் ஃப்ரவுன் நம்மளை கொன்றுடுவான் அப்படின்னு பயப்படுறாங்க. அல்லாஹு தாலா நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பலப்படுத்துறதுக்காக அவர்களுடைய சகோதரனான ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க. அல்லாஹு தாலாவும் அவங்க சொன்னதுக்கு சரின்னு சொல்லி கேட்டுக்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறை தூதர்களாக ஆக்குறான். அதுக்கப்புறம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபிரௌனை சந்திச்சு மூசா நபி அவர்கள் ஃபிரௌன் சிறு வயதில் வளர்த்ததையும் எல்லாத்தையும் சொல்லி கிட்ட அல்லாஹு தாலா தான் அனைத்தையும் படைத்தான், அவன் ஒருவன் தான் இறைவன் என்றும் அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அப்படின்னு புத்திமதி சொல்கிறாங்க. கேட்ட ஃபிரௌன் கோபப்படுறான். உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கவும் பனு இஸ்ரேல் அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்குறாங்க. எதற்காக கேட்குறான்னா, என்னோட அடிமைகளை அவங்க விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அவங்க ஒன்றும் உன்னோட அடிமை கிடையாது. அவங்க அனைவர் மேலேயும் உரிமை உள்ள ஒரே ஒருவர் அல்லாஹு தாலா மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நானும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வினுடைய தூதர்கள் என்று ஃபிரௌன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஃபிரௌன் கேட்குறான், அல்லாஹுனா யாரு அப்படின்னு கேட்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே இறைவனை பற்றி சொல்லி காட்டுறாங்க. இதை கேட்ட ஃபிரௌன் சிறையில் அடைக்க வந்து திட்டம் போடுறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னிடம் இருந்த கைத்தடியை கீழே போடுறாங்க. கைத்தடி கீழே போடவும் அது பாம்பாக மாறிவிடுகிறது. அதுக்கப்புறம் அவங்களுடைய வலது கையை சட்டை பையக்குள் விடுறாங்க. அந்த கை வெளிச்சமாக ஒளியாக மாறிடுது. இதை பார்த்த ஃபிரௌன் ஏதோ நம்மகிட்ட வித்தை காட்டுறான், இவனை சிறையில் கண்டிப்பாக அடைக்க வேண்டும் என்று உத்தரவிடுறான். அதுக்கப்புறம் ஊரில் இருக்கும் சூனியக்காரர்களை மூவரை அழைக்கிறான். அழைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போட்டியிட சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் நடக்கப் போகும் போட்டியை பார்க்கறதுக்கு மக்கள் அனைவரும் வர்றாங்க. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எச்சரிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் விளையாடாதீங்க, பின்பு நீங்கள்தான் அல்லாஹ்விடம் தண்டிக்கப்படுவீர்கள் என்று கூறினார்கள். ஆனால் அந்த சூனியக்காரங்க பணம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை காது கொடுத்து அவங்க கேட்கல. அவங்க கையில் இருக்கும் கைத்தடியை கீழே தூக்கி எறிகிறாங்க. அந்த கைத்தடிகள் எல்லாமே பாம்பாக மாறிடுது. இதை பார்த்த மக்கள் அனைவரும் வியந்து போய் நிற்கிறாங்க. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய கையில் இருக்கும் கைத்தடியை கீழே போடுறாங்க. அதே போல் அதுவும் பாம்பாக மாறி விடுது. மாறி பாம்பாக மாறி சூனியக்காரர்கள் பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பாம்பை எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தடியில் இருக்க வந்து கீழே போட்டாங்களா, அந்த பாம்பு வந்து எல்லாத்தையும் விழுங்கிடுது. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே இருக்க பாம்பு, அதாவது கைத்தடியை கீழே இருக்க கைத்தடியை எடுக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கீழே இருக்க கைத்தடி எடுக்கவும் பா பாம்பு வந்து கைத்தடியாக திரும்பவும் மாறிவிடுகிறது. இதை பார்த்த அனைவருமே வியந்து போய் நின்று பார்க்குறாங்க. அந்த சூனியக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாக இறை தூதர் தான் என்று உணர்றாங்க. நாங்கள் உங்களை நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சூனியக்காரர்கள். அந்த சூனியக்காரர்கள் நாங்கள் உங்களை நம்புகிறோம் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்கிறாங்க. உடனே அந்த சூனியக்காரர்கள் உடனே அங்கே சஜிதால போகிறாங்க. இதை பார்த்த ஃபிரௌன் அவங்க மூணு பேர் மேலேயும் ரொம்ப கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டான்.
மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் நம்புனீங்கன்னா நான் உங்களை கொன்னுடுவேன், கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்கிறான் ஃப்ரவுன். அந்த மூன்று நபர்கள் பின்வாங்காமல் அல்லாவையும் அந்த மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்புகிறான். நம்புனதுனால ஃப்ரவுன் அந்த மூணு பேருடைய கை கால்களையும் நம்புனதுனால அந்த மூன்று நபரையும் கை கால்களெல்லாம் வெட்டி மரத்தில் தொங்க விடணும் அப்படின்னு சொல்லி ஆணையிடுறான். அவங்க கடைசி நொடி கூட அவர்கள் மூவரும் அல்லாஹு தாலா மேலே அவ்வளோ நம்பிக்கை வைத்து இருந்தார்கள். மக்கள் அனைவரும் அந்த காட்சியை பார்த்து நடுங்கி போயிட்டாங்க. ஃப்ரவுன் இதை எல்லாத்தையும் கண்டு வந்து அதிர்ச்சியாகி ஆலோசனை கேட்கறதுக்காக ஆலோசகர்களை அழைக்கிறான். நேற்று வரைக்கும் மக்கள் அனைவரும் உன்னைதான் கடவுள்னு வணங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு மக்கள் முன்னாடி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்ன்னு நிரூபிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனைக்காரர்கள்ட்ட கேட்குறான். ஃப்ரவுனோட அடியார் ஃப்ரவுன் தான் கடவுள், மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்கிறாங்க. ஃப்ரவுனை நம்ப வைக்கிறான். ஃப்ரவுன் தன்னுடைய மக்கள்கிட்ட பெரிய கோபுரம் கட்டும்படி ஆணையிடுறான். எதற்காகன்னா அல்லாவை சந்திக்கிறதுக்காகவா. எவ்வளோ பெரிய உயரமான கட்டிடம் கட்டினாலும் ஆனால் ஃப்ரவுனால் அல்லாஹு தாலாவை சந்திக்கவே முடியவில்லை. எனவே ஃப்ரவுன் தான் உண்மையான கடவுள் என நம்ப வச்சிட்டான். இதை கேட்ட ஃப்ரவுனும் மகிழ்ச்சி ஆகிறான். உடனே இஸ்ரேலில் பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொல்லும்படியும் பெண்களுக்கு தப்பான வேலைகளை கொடுக்கும்படியும் உத்தரவு உத்தரவிடுறான். இதையெல்லாம் கண்ட மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பொறுமை காக்கும்படி சொல்கிறாங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உதவும்படி அல்லாஹ்விடத்தில் துவாவும் கேட்குறாங்க. அல்லாஹு தாலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஃப்ரவுனிடம் எச்சரிக்கை செய்யும்படி சொல்கிறான். அல்லாஹு தாலா, பனு இஸ்ரேல்களை நீ விடுதலை செய்யவில்லை என்றால் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவாள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான். உடனே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃப்ரவுனை சந்தித்து உடனே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃப்ரவுனிடத்தில் போய் பனு இஸ்ரேல் மக்களை விடுதலை செய்யும்படி கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஃப்ரவுன் அந்த கோரிக்கையை ஏற்கவில்லை. ஃப்ரவுனையும் அவனுடைய மக்களையும் அல்லாஹ் வந்து சோதிக்க வைக்க போகிறான். முதல்ல பஞ்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறான். பஞ்சத்தை கொண்டு ஃப்ரவுனையும் அவனுடைய மக்களையும் சோதிக்கிறான். பனு இஸ்ரேல் அவர்களை சோதிக்கல, அவர்களுக்கு எந்த பஞ்சமும் வர ஏற்படவும் இல்லை. இருந்தாலும் ஃப்ரவுனும் அவங்களுடைய மக்களும் திருந்தவே இல்லை. அவங்களுக்கு நல்லது நடந்தால் அவங்க கடவுளால் தான் நடக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. தீமைகள் நடந்தால் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களால் தான் நடக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. கடும் பஞ்சம் ஏற்படும் போது மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் சென்று சோதனையை தீர்க்க நீங்கள் பிரார்த்தனை செய்யுமாறு கோரி கோரிக்கை வைக்கிறாங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்காக துவா செய்கிறாங்க.
அந்த பஞ்சம் அவர்களிடம் அவர்களிடம் வந்து விலகி சென்று விட்டது. ஆனாலும் அந்த மக்கள் திருந்தவே இல்லை. அதுக்கடுத்த சோதனையை அந்த அல்லாஹு தாலா கொடுக்குறான். அதுதான் வெள்ளம். ஃபிரௌனோட மக்களின் பயிரையும் பழங்களையும் அழிக்க வைக்கிறான். எகிப்து மக்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த சோதனையை தீர்க்க நீங்கள் பிரார்த்தனை செய்யுமாறு வந்து கேட்குறாங்க. உடனே மூசா நபியும் அவர்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு துவா செய்கிறாங்க. அந்த வெள்ளமும் பஞ்சமும் போய்விட்டது. ஆனாலும் அந்த மக்கள் திருந்தவே இல்லை. ஆனாலும் அடுத்தது பஞ்சத்தை அல்லாஹு தாலா கொடுக்குறான். வெட்டுக்கிளியை கொண்டு சோதிக்கிறான். அந்த வெட்டுக்கிளி பயிர்கள், மரங்கள், பழங்கள் எல்லாவற்றையுமே அரித்து விட்டது. அதுக்கப்புறம் திரும்பவும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து பிரார்த்தனை செய்யுமாறு கோரிக்கை வைக்கிறாங்க. திரும்பவும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்று பிரார்த்தனை செய்கிறாங்க அல்லாஹ்விடத்தில். திரும்பவும் அல்லாஹு தாலாவும் அந்த பிரார்த்தனையை ஏற்றுவிட்டு வந்து அந்த வெட்டுக்கிளி சோதனையிலேருந்து விடுபட்டுட்டாங்க. ஆனாலும் அந்த மக்கள் திருந்தவே இல்லை. அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா பேனை கொண்டு சோதனை செய்தான். ஃபிரௌனின் ஊர் மக்களிடம் உணவிலும் வீடுகளிலும் விழ செய்து சோதித்தான். பழையபடி மக்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று கோரிக்கை வைத்தார்கள், நீங்கள் எங்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று. திரும்பவும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ்வும் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தேனிடமும் வந்து காப்பாற்றி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமும் அவங்க திருந்தவே இல்லை. அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா தவளையை கொண்டு சோதிக்கிறாங்க. திரும்பவும் அவன் வந்து ஃபிரௌனோட ஆள்க ஃபிரௌனோட மக்கள் வந்து கடும் சோதனையை கொண்டும் வந்து இருக்கும்போது மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து திரும்பவும் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்குறாங்க. அதுக்கப்புறமும் அந்த மக்கள் திருந்தவே இல்லை. அதுக்கப்புறம் இரத்தத்தை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்கிறான். கிணறு, குளம், நதி இப்படி எல்லா வகை நீர் வகையிலையும் அல்லாஹ் ரத்தத்தை கொண்டு வந்து சோதிக்கிறான். எதில் தண்ணீர் இருந்தாலும் அதில் இரத்தமாகவே தான் இருந்தது. திரும்பவும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்குறாங்க. திரும்பவும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. திரும்பவும் அந்த அவங்க வந்து திருந்தவே இல்லை. அல்லாஹ் தாலா திரும்பவும் அந்த சோதனையை ஏற்றுக்கொண்டு அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அந்த சோதனையிலேருந்து விடுபட்டு வைக்கிறான். இந்த சோதனைகள் எல்லாமே ஃபிரௌனோட மக்களிடம்தான் இருந்தது, ஏற்பட்டது. ஆனால் பனு இஸ்ரேல் மக்களிடம் கொஞ்சம் கூட ஏற்படவில்லை. சோதனை எல்லாமே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் துரதிருஷ்டத்தினால தான் நடக்குது அப்படின்னு ஃபிரௌனோட மக்கள் நம்புகிறாங்க அப்படின்னு மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை சபித்தார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா பனு இஸ்ரேல் அவர்களை உங்களுடைய ஊர் மக்களை கூப்பிட்டு கூட்டிட்டு வெளியேறும்படி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உத்த உத்தரவிடுறாரு.
மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வின் உத்தரவுப்படி மக்களை கூட்டிவிட்டு வெளியே சென்று விட்டார்கள். அந்த மக்களும் அவர்களுடைய வந்து பொருள், நகை எல்லாத்தையும் எடுத்துவிட்டு ஊரை விட்டு வெளியே செல்கிறார்கள். இதை கேட்ட ஃபிரவுன் ஊர் மக்களை வந்து ஃபிரவுனை வந்து இஸ்ரேல் மக்களை பிடிக்கும்படி படை மக்களை திரட்டுகிறான். அதுக்கப்புறம் ஊரை விட்டு வெளியேறின இஸ்ரேல் மக்கள் செங்கடலை அடைந்தனர். அவர்களை பின்தொடர்ந்து ஃபிரவுனும் ஃபிரவுனுடைய படையினரும் வந்தார்கள். இதை மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்க்குறாங்க, இஸ்ரேல் மக்களும் பார்க்குறாங்க. அதை கண்டு இஸ்ரேல் மக்கள் பயப்படுறாங்க. அந்த கடலை எப்படி கடக்கணும்னு தெரியாமல் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த இஸ்ரேல் மக்கள் அனைவருமே இப்போது மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கும் கைத்தடியை வைத்துக்கொண்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த கைத்தடியை வைத்து கடலை வந்து அடிக்குமாறு வந்து ஆணையிடுறான். அதே போல் கைத்தடியால் அடிக்கிறாங்க. முன்னாடி பாம்பாக மாறின கைத்தடி இப்போது கடலை பிளந்து பாதையாக மாறிவிடுகிறது. கடலும் அவர்களுக்கு வழிவிட்டது. மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய மக்கள், அதாவது இஸ்ரேல் மக்களை கூட்டிக்கிட்டு அந்த பாதையின் வழியாக வெளியே சென்றார்கள். இதை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்த ஃபிரவுனும் ஃபிரவுனுடைய படையினரும் அதே வழியாக சென்றுகிறார்கள். அந்த வழியில் சென்று கொண்டிருக்கும் போது பாதி வழியில் கடல் மூழ்கி மூடிவிட்டது, மூழ்கிறது. ஃபிரவுனும் ஃபிரவுனுடைய ஆளுகளும் அல்லாஹு தாலா அந்த கடல்லையே மூழ்கடிச்சிடுறான். கடல் அவனை மூழ்கடிக்கும் போது நான் முஸ்லீமாக மாறிவிடுகிறேன், ஈமானோடு இருக்கின்றேன் அப்படின்னு அல்லாஹு தாலாவிடம் சொல்கிறான். அல்லாஹு தாலா அதை ஏற்கவில்லை. அப்பொழுதுதான் வந்து இஸ்ரேல் மக்கள் நம்பினார்கள், கடவுள் நம்ம நம்முடைய அல்லாஹு தாலா தான் என்று அப்படின்னு ஃபிரவுன் இல்லை என்று நம்பினார்கள். அப்பொழுதுதான் வந்து ஃபிரவுனோட கொடுங்கால் ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி வந்து ஒளிந்து விட்டது. இப்படித்தான் வந்து ஃபிரவுனோட கொடுங்கால் ஆட்சியை வந்து அல்லாஹு தாலா வீழ்த்தினான். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் சமூகத்தார்களும் இந்த இந்த நாளை தான் ஆசுரா நோன்பு என்று அழைக்க ஆசுரா நாள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாளில்தான் மொஹரம் ஒன்பதாவது நாளிலும் பத்தாவது நாளிலும் நாம் நோன்பு நோக்கிறோம்.